ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா இந்தியாவோட ஒரு முதுகெலும்பான BrahMos மிசைலை பற்றி பார்க்க போறோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஆதரவு கொடுங்க. இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒரு நாட்டோட பெருமை எப்படி வரும்னா, அமெரிக்காவை பொறுத்தவரையில அவங்க வந்து அதிகமான ஆயுதங்கள் தயாரிப்பாங்க, மோஸ்ட் அட்வான்ஸ்ட் ஆயுதங்கள் தயாரிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து ஃபைட்டர் ஜெட்ல வருவாங்க. அப்படிப்பட்ட விதத்துல நிறைய இடத்துல அவங்க தயாரிப்பாங்க. அதே மாதிரி தான் ரஷ்யாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா சப்மரைன்ல அவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது. சைனா எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து அதிகமாக மேனுஃபேக்சரிங் வந்து அவ்வளோ ஸ்பீடாக பண்ணுவாங்க. அப்படி ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு ஒரு பெருமைகள் இருக்கும். அது மட்டும் இல்ல, அவங்க ஸ்பெஷலிஸ்டாக இருப்பாங்க. இந்தியாவோட பெருமையை வெளியே கொண்டு வந்த முதல் ஆயுதம் என்னதுன்னா BrahMos தான். இந்த BrahMos missile வந்து இந்த உலகத்துல இப்போதைக்கு இருக்கிற மிசைல் ரொம்ப டாப்பான மிசைல் உள்ள ஒண்ணு என்னதுன்னா இந்த BrahMos missile தான். நம்ம நாடை பெருமைப்படுத்துற மிசைல் இந்த BrahMos தான். இப்போ எல்லாருக்கும் டவுட் இருக்கும், BrahMosன்னு சொல்லி எதுக்கு பேர் வச்சாங்கன்ட்டு. BrahMosன்னு சொல்றது இரண்டு நதிகளை குறிக்கும். ஒண்ணு வந்து ரஷ்யாவோட நதி, இன்னொன்னு வந்து இந்தியாவோட நதி. இந்த ரெண்டு நதிகளும் அது குறிக்கும். நம்மளுடைய பிரம்மபுத்திரா வந்து பிஆர்ஏஹெச், அந்த BrahMos அதுல பிரம்மபுத்திரா வந்து அதுல பாதி வரும். அதே மாதிரி ரஷ்யாவோட ஒரு நதியான மோஸ்கோவா, அந்த ரெண்டும் இணைக்கிறது தான் BrahMos. ஓகேவா, BrahMos அந்த ரெண்டும் தான் இணைக்கும் அதை. இதை யார் தயாரிக்கானா இந்தியா மற்றும் ரஷ்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒரு கம்பெனி ஓபன் பண்றாங்க. அதான் BrahMos ஏரோஸ்பேஸ். அந்த கம்பெனி அதை உருவாக்குது. அது வந்து இந்தியா மற்றும் ரஷ்யா அந்த கூட்டு முயற்சியில் உருவானது அந்த கம்பெனி. இது உருவாக்குனதுக்கு முக்கியமான காரணம் என்னதுன்னா, அந்த காலத்துல வந்து இந்தியா கிட்ட மோஸ்ட் அட்வான்ஸ் மிசைல்ஸ் எல்லாம் கிடையாது. ஓகேவா, அதனால ரஷ்யாவோட உதவியை நாடி வந்து இந்தியா வந்து கூட்ட முயற்சியை உருவாக்குனது அந்த BrahMos. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல. இப்போ இந்தியன் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டா போயிட்டாங்க. நம்ம மிசைல் சிஸ்டம் பத்தி எல்லாருக்குமே தெரியும். அக்னி வேரியன்ட் இருக்கு, நிறைய வேரியன்ட் இருக்கு. இந்தியாவை மேட்ச் பண்ற அளவு இந்தியா வந்து யூரோப் கண்ட்ரிஸை போட்டி போட அளவுக்கு மிசைல் சிஸ்டத்துல ரொம்ப வளர்ந்துட்டோம் நம்ம. BrahMos missile வந்து சூப்பர் சோனிக் க்ரூஸ் மிசைல் வகையை சேர்ந்தது. இது வந்து மேக் த்ரீ வேகத்துல செல்லும். அப்படின்னா சுமார் மூவாயிரத்தி எழுநூறு வேகத்துல செல்ற அளவுக்கு வல்லமை கொண்ட மிசைல் தான் இந்த BrahMos. இதை வந்து நம்ம கடல்ல ஏவலாம், தரையில ஏவலாம், வாகனம் மூலமா ஏவலாம். அது மட்டும் இல்ல வானத்துல வச்சு வேற ஏவ முடியும். அவ்வளவுக்கு சக்தி வாய்ந்த மிசைல் தான் இந்த BrahMos missile. இதோட ரேஞ்ச் இப்போதைக்கு நானூறு டு அறுநூறு கிலோமீட்டர் தான் வச்சிருக்காங்க. ஓகேவா, இந்த BrahMos missile two stages of rockets இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் என்னது இருக்குன்னா சாலிட் ஃபியூல் பூஸ்டர் இருக்கு. இரண்டாவது என்னதுன்னா லிக்விட் ராம்ஜெட் இன்ஜின். இந்த ரெண்டு அதுல இருக்கு. இப்போ இந்த BrahMos missile எப்படி அட்டாக் பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா, இதோட அக்யூரசி அவ்வளவு பக்காவா இருக்கும். இதோட துல்லியம் வந்து ஒரு மீட்டர் மட்டும் தான் மிஸ் ஆகும். ஒரு மீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ள தான் எனிமியோட டார்கெட்டை வந்து கொஞ்சம் மிஸ் ஆகாம இருக்கும். அப்போ பார்த்துருங்க அக்யூரசி பக்காவா இருக்கு, கண்டிப்பா அடிக்கும். இதை அடிச்சுட்டா ஃபயர் அண்ட் ஃபர்காட் தான். நம்ம இதை ஃபயர் பண்ணி மறந்துட வேண்டியதுதான். இதை இப்போதைக்கு BrahMos மிசைல தடுக்கிறதுக்கு எந்த இதுவும் இல்லை. எனக்கு தெரிஞ்ச உண்மை, BrahMos missile ஏவிட்டு அதை தடுக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தோம், பாகிஸ்தானை போட்டு பந்தாடினதுல ஒரு BrahMos missile போய் அங்கே அட்டாக் பண்ணிச்சு. BrahMos நிறைய விட்டாங்க, ஒத்த பிரம்மோஸ்க்கே அவங்களால தாக்கு முடிக்க முடியாம இந்தியா காலில இருந்து விழுந்தாங்க. அப்போ பார்த்துடுங்க இந்தியா வந்து BrahMos missile எப்படி தயாரிச்சு வச்சிருக்குன்ட்டு. இது இந்தியா மட்டும் சொல்ல முடியாது, இந்தியா மட்டும் ரஷ்யா கூட்டு முயற்சியில் உருவானது அந்த BrahMos. இது வந்து அக்யூரசி பக்காவா இருக்கும். இந்த BrahMos மிசைல்ல எவ்வளவு கிலோவில் வார்ஹெட் ஏத்தலாம்னா இதுல வந்து முந்நூறு டு இரநூறு கிலோ அளவுக்கு வார்ஹெட் சுமந்து செல்ல அளவுக்கு வல்லமை கொண்டதான் இந்த BrahMos. இந்த BrahMos மிசைலை வந்து நம்ம லேண்ட்ல இருந்து வரை ஏவ முடியும். அது மட்டும் இல்ல, நேவியில இருந்து ஏவ முடியும். ஐ மீன் நம்ம இந்தியால இப்போதைக்கு என்ன இந்த BrahMos missile எந்த ஷிப்லாம் வச்சிருக்காங்கன்னா ஐஎன்எஸ் சென்னையில வச்சிருக்காங்க, ஐஎன்எஸ் விசாகப்பட்டினம், இந்த ரெண்டு கப்பலும் இதை பொருத்தி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, வானத்துல இதெல்லாம் வச்சிருக்காங்கன்னா சுக்காய் சு தேர்ட்டி எம்கேல வச்சிருக்காங்க. ஓகேவா? அந்த இதுல நம்ம BrahMos மிசைலை பொறுத்து எனிமிகளை அட்டாக் பண்ண முடியும். இந்த BrahMos மிசைலை வந்து நம்ம ஏர் வேரியண்டா அடிக்கணும்னா நம்ம சுக்காய் விமானங்களை பயன்படுத்தலாம். அதே மாதிரி நேவில இருந்து அடிக்கணும் ஐஎன்எஸ் சென்னை, ஐஎன்எஸ் விசாகப்பட்டினம் ரெண்டு மூலமா நம்ம பொருத்தி அட்டாக் பண்ண முடியும். ஓகே, இதை நம்ம எந்த நாடுகள்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம்னா இதை வந்து நிறைய நாடுகள் வாங்க ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. ஏன்னா இது வந்து உலகத்திலே மிகவும் வேகமான குரூஸ் மிசைல்ல இது ஒன்று தான், BrahMos தான் இப்போதைக்கு டாப்ல இருக்குது. இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டீல் யார் கூட போட்டிருக்கோம்னா பிலிப்பைன்ஸ் கூட போட்டிருக்கோம். ஓகேவா? இப்போ ரஷ்யா வேற இந்தியாட்ட இருந்து வாங்குற அளவுக்கு இது காணிக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னதுன்னா சூ ஃபிஃப்டி செவன் அந்த டீல், அது வேற கதை. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம டீல் போட்டிருக்கிறது யாருக்கிட்டனா பிலிப்பைன்ஸ் கிட்ட மட்டும்தான். இதை வந்து நிறைய நாடுகள் வாங்குறதுக்கு மிகவும் ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. இது டெஸ்ட் பண்ணப்பட்ட சோன் என்னதுன்னா பாகிஸ்தான் தான். பாகிஸ்தான்ல தான் அடிச்சு நம்ம சோதிச்சோம். இப்போ நம்ம வந்து BrahMos மிசைலை பத்தி சொல்லணும்னா இது வந்து ஒரு மிசைல் கிடையாது, நம்ம நாட்டை பெருமைப்படுத்தின ஒரு அரிய வகை தொழில்நுட்பத்துல ஒண்ணு. நம்ம இந்தியன்ஸ் வந்து இந்த BrahMos மூலமாக தான் நம்மளுடைய அதிகம், ஃபார் எக்ஸாம்பிள் ஆகாஷ் டிஃபென்ஸ் இருக்கலாம், ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் இருக்கலாம், அப்படிப்பட்ட அரிய வகை தொழில்நுட்பங்கள்லாம் நம்ம இந்தியாட்ட இருக்குன்னு சொல்லி நம்ம நிரூபிச்சிருக்கோம். இதோடைய முக்கிய பங்கு என்னதுன்னா BrahMos தான் அதை வெளியே கொண்டு வந்துச்சு. BrahMos மிசைலை வந்து நம்ம டெஸ்ட் பண்ண இடம் வந்து பாகிஸ்தான். அதை பார்த்து எல்லா நாடுகளும் அதிசயப்பட்டாங்க, என்னடா இவ்வளோ அட்வான்ஸ்டா இருக்காங்கன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம Anie Y S சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுனாதான் எனக்கு இது மாதிரிப்பட்ட வீடியோஸ் போட கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க கைஸ். Bye guys.